ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் செவன்த் சம். கொஷின் பாருங்கள். எக்ஸின் எந்த மதிப்பிற்கு சமநிலை pi divide by two less than cos inverse into three x minus one less than pi மெய்யாகும்? அதாவது எந்த ச இதோட சமநிலை எதில் வந்து இது வந்து மெய்யாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இதுக்கு எக்ஸோட மதிப்பும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இதோட எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த காஸ் இன்வர்ஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். Pi divide by two less than cos inverse into three x minus one less than pi. சரிங்களா? இப்போ இந்த காஸ் இன்வர்ஸை ரிமூவ் பண்ணுறது என்ன பண்ணணும்? காஸ் எக்ஸால் பெருக்கணும். பெருக்கும் போது cos pi divide by two less than cos into cos inverse into three x minus one less than cos பைன்னு வருமா? இதில் காசும் காசு இன்வர்ஸும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன வரும் நமக்கு? Cos pi divide by two less than three x minus one less than cos பைன்னு வருமா? இப்போ பார்த்தீங்கன்னா pi by two minus pi by two zero pi. அப்போது பை பை டூ பை இதில் தான் வருது. சரிங்களா? இப்போ இந்த கால் பாதை பார்த்தீங்கன்னா சைனும் கொசிக்கனும் வந்தால் மட்டும்தான் ப்ளஸில் வரும், மற்றது நம்ம மைனஸ் தான் வரும். அப்போ இந்த காஸ் பை பை டூவும் காஸ் பையும் நமக்கு மைனஸ் தான் கிடைக்கும். இப்போ minus cos pi divide by two less than இதுவும் மைனஸ் தான், மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று less than minus cos pi. சரிங்களா? இப்போ இந்த மைனஸ் அப்படி இது இருக்கும்போது காமனாக மைனஸ் வருது மூணுத்துலேயும். இந்த மைனஸ் நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ ரிமூவ் பண்ணணுன்னா மைனஸால் பெருக்கணும். மைனஸ் மைனஸால் பெருக்கும்போது பாருங்கள், இங்கே ப்ளஸ்னு வருமா? Plus cos pi by two. மைனஸால் பெருக்கணுங்கன்னா பெருசாக இருக்கிறது சின்ன வேல்யூ ஆகும், சின்ன வேல்யூவாக இருக்கிறது பெரிய வேல்யூ ஆகும். அப்போ லெஸ்ன் ஆகிறது greater than three x minus ஒன்று கிரேட்டர் தென் காஸ் பை. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ காஸ் பை பை டூன்னா தொண்ணூறு டிகிரி, தொண்ணூறு டிகிரிக்கு வேல்யூ ஜீரோ. அப்போது இங்கே ஜீரோ ஆயிரும். Greater than three x minus ஒன்று கிரேட்டர் தென் காஸ் பையனோட வேல்யூ நமக்கு தெரியும். காஸ் பையன்னா மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று போட்டுக்கலாமா?
இப்போ பாருங்கள், இந்த மைனஸ் ஒன் ரிமூவ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணால் ப்ளஸ் ஒன்னால் கூட்டணும். ப்ளஸ் ஒன்னால் கூட்டுக. கூட்டும் போது ஜீரோ ப்ளஸ் ஒன்று greater than three x minus ஒன்று ப்ளஸ் ஒன்று கிரேட்டர் தென் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று வருமா? அப்போ ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். ஜீரோட ஒன்று கூட்டும் போது ஒன்று தான் கிடைக்கும். அப்போ ஒன்று கிரேட்டர் தென் த்ரீ எக்ஸ். இப்போது இங்கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இங்கே ஜீரோ ஆயிரும். சரிங்களா? இப்போ இந்த மூணை கேன்சல் பண்ணும். அப்போது மூணால் வகுக்க வகுக்கும்போது ஒன்று டிவைட் பை மூணு கிரேட்டர் தென் மூணு எக்ஸ் டிவைட் பை மூணு greater than zero divide by மூணு. இந்த ஒன்று பை மூணு அப்படியே வரும். கிரேட்டர் தென் மூணு மூணு கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ் மட்டும் வரும். கிரேட்டர் தென் ஜீரோவோட இதை பெருக்கினாலுமே ஜீரோ தான், பெருக்கினா வகுத்தாலும் ஜீரோ தான். இப்போ ஜீரோ கிடைக்கும். சரிங்களா? இப்போ லெஸ் தெனுக்கு மாற்றி எழுதும் போது zero less than x less than ஒன்று டிவைட் பை மூணு அப்படியே மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? Black the four final answer பிளாக்ல கொடுத்துக்கோங்க.